சொல்லு.
ஆமா
பல்லு வளர்க்கறதுக்கு முன்னாடி 20 இட்லி அந்த இல்லைன்னு சொன்னா எங்கிட்டு வரும்?
ஆமா, இவன் இலையை அப்படி மச்சு விட்டு வந்துருவான். முன்னாடியே போய் சிக்கன் வை சிக்கன் வை துணுங்கிறான்.
ஆனா ஒரு புடி சாப்பிட்டேன்னா இல்லைன்னு சொல்ல.
அதே தப்பு.
எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலையும் கீழே போட்டுருவாங்க, நம்மளால புரிஞ்சு சொல்ல முடியாது. இவர் என்ன பண்ணாரு, அழகா டேபிள் போட்டு உட்கார வச்சாங்க. அதனால சாப்பிட்டனால தான் சொன்னா, சாப்பாட்டை விட சாப்பாடு பரிமாறிய விதம் ஒண்ணுக்குது. ஒப்புடன் முகமலர்ந்து உண்மையை பேசி உப்பில்லா குழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகுமாம். முப்பழம் பாலன்ன முகம் கழித்திருவாராகி கப்பிய பசியினோடும் கடும் பசியாகும் தானே என்றார். அழகான செய்யுள். அதான் சொன்னா, ஒருவருக்கு முகத்தை சுளித்துக் கொண்டு விருந்தாடியா வந்துட்டாங்கன்னா பாக்கணுமே, ஆத்தா விட்டு ஜனம் வந்துச்சுன்னா பொண்ணாட்டி ஆடுற ஆட்டம் புடவைய கூட அவுத்து போட்டு ஆடுவான்.
ஓ, உங்க மாமா பொண்ணு பரிமாறி சொல்றியா?
ஆனா உன்னை கேட்டாங்களா? உன்னை கேட்டாங்களான்னு ஏன் அப்ப கோவிந்தான பரிமாறி இருந்தாரு, அது ஒண்ணும் தெரியலையா? அதான் சொல்றேன், பெத்தாத்தா வீட்டுக்கு வந்துட்டேன், இவன் மூஞ்சி பார்த்து பாரு, கடை குரங்கு மூஞ்சி போதே. இன்னும் கோத்தா உன்னை 11 மாசம் வச்சிருந்தா எங்களை கோர மாசத்துல புடிங்கி போட்டான். நான் கேக்குறேன், அதான் சொன்னோம், முப்பழம் மாப்பழா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணிகளை வைத்து நீ பரிமாறினாலும் அதற்கு பிரயோஜனம் இல்லை. ஆகையால் முகத்தை சுளிக்காமல் இந்த உலகத்தில் கொண்டு வந்தது எதுவும் கிடையாது, கொண்டு போப்பாத்து எதுவும் கிடையாது. இது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். கட்டிங்கிற அண்ணாக்கார் கூட அடுத்து தான் உள்ள போடுறான். நீங்க நினைச்சுங்க, ஒருத்தன் அந்த சாவுனால மட்டும் எழுதிட்டு இருந்தான் ஆண்டவன், ஒருத்தன் தப்பு பண்ண மாட்டான். ஒன்னு நெத்தி பார்ப்பான், அடே நாளைக்கு அவர் அவுட்ரா முச்சின்னு வந்துருவான் கதையை. பாத்துக்கிறியா? இந்த சாவு நாளை எழுதாத விட்டான் போற, அதனால தான் இவன் ஆடிங்கிறான். நீ பெச்சா நான் பெச்சா உங்க ஆத்தா வீட்டுல நான் வாரி குத்துட்டாங்களா, ஏன்டா எதிர்பார்த்துங்கிற? அப்படி ஒரு பரிமாறி விதம் அன்பாக இருந்ததினால் அழகா சாப்பிட்டேன். இல்லைன்னு சொல்ல வேணும், சாப்பிட்டேன்.
நீ மட்டும் ரெண்டு முட்டை வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஒரே வாய்த்தான்.
வயிற்றுக்கு தான்டா சாப்பிட்டான்.
நாங்க என்ன பின்னாடியே போறதுக்கு சாப்பிடுறோம்.
அவன் வர காணும் போது எங்க மாமா பொண்ணுக்காரா இந்த மாமான்னு உணவு வச்சா, சரி நானும் சாப்பிட்டேன் பாருங்க. அது நீ பாப்ப மூணாவது ஆளா உக்காந்து இருந்தா பாவம். சரி
ஏய், ஆமா, என்னுடைய தாயை நான் வணங்கியிருந்தேன், அது நான் கீழே உட்காந்து மட்டும் வாசிக்கிறேன். ஆமா, நீ யாருகிட்ட கத்துக்கின?
இல்லைங்க, அவரு வார்த்தைக்கு சரியில்லை.
யாரு?
அவருதான்.
தேவராஜ் அண்ணனா?
ஆமா,
அப்பா, நீ யாருகிட்ட கத்துக்கினப்பா?
தேவராஜ் எடுத்த காட்டு. ஆமா,
அப்ப அப்படித்தான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
டேய், வீண் வார்த்தை கிடையவில்லை. வரும்போ.
சரிங்க.
ஆமா, அவசரமாக என்னை அழைத்த காரணம் எதற்காக?
காரணம் இருக்கிறதா? ஏண்டா எனக்கோ வயதாகிவிட்டது. உன்னுடைய தந்தையை காசி யாத்திரை சென்றிருக்கிறார், புண்ணியத்தை பெற்று வர.
உண்மைதான்
அதற்குள்ளாக தற்காலிக மன்னனாக உன்னை நியமிக்க போகிறேன்டா.
அம்மா.
என்னடா என்னடா
உங்களுக்கு என்ன பைத்தியமா? இந்த நாட்டை தற்காலிக மன்னராக நான் ஆள வேண்டும் என்றால் அதில் நாட்டத்துக்கு தம்பி அவன் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்?
நான்
யாதொருக்கு கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு சென்ற பட்டங்களை படித்து முடித்து விட்டு வர இருக்கிற இளவரசர் கேட்டால் நான்
ஏன் ஒரு இடமா நின்று பேசினா நான் பேச்சு வராதா? இளவரசா தாலி அந்த போச்சு. என்னடா என்னமா?
இப்போ அவன் வீடியோ எடுத்துங்கிறான், நான் அவன் மூஞ்சிய பார்த்துன்னு பேசுறான்.
ஏன் அது என்ன?
இப்ப இந்த பக்கம் ஜனம் உக்காந்துங்கிறாங்கன்னா ஏன்பா நான் உக்காந்துங்கிறது தெரியலன்னு கேட்க மாட்டேனா?
ஆ
இப்ப அந்த பக்கம் உட்காந்து கேட்க மாட்டாங்க.
ஆ கேட்பாங்க.
இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்து பேசுற விதமே வேறதான்.
நீ இறங்கி போய் ஒவ்வொரு மூஞ்சி பேசிட்டு வந்துருக்கப்பா.
3 நாள் ஆகும்
என்ன பண்ண? அந்த பக்கம் ஓடுறான், அந்த பக்கம் ஓடுறான். அப்ப நான் அவங்கள செவிடான்னா
சத்தியமா.
ஆ
நீ இருக்கிற வீட்டுல நான் குணம் பண்ண முடியாது. நான் ஒன்னா எழுதி கொடுத்துட்டு போறேன் இப்போ.
எழுதி கொடுக்க போறியா?
அப்படின்னு என்ன பண்ண
என்னத்த?
கவனிக்கு யாதொருக்கு கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு சென்று பட்டங்களை படித்து முடித்து விட்டு வர இருக்கிற இளவரசர் கேட்டால் நான் பேசிக் கொள்கிறேன். மன வருத்தம் வேண்டாம்.
தளபதியாரே, உங்களை எதற்காக வரவைத்து தெரியுமா? உடைய கணவரை காசா தேடி சென்றிருக்கிறார். எதற்காக? புண்ணியத்தை பெற்று வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போன கணவர் இன்னும் வரவில்லை. அதற்குள்ளாக உடைய மூத்தவன் சத்துவன் இருக்கிறார். தற்காலிக மன்னனாக நீதான் நியமிக்க வேண்டும்.
அதுதான் தூரமா கவுரு பிடிச்சி நீஸ்தா வராதுன்னு தெரியுதுன்னா இசுக்கூடாது. கிட்ட பிடிச்சி நீஸ்தா தான் வலுவும் இருக்கும், டக்குன்னு இசுத்து தள்ள முடியும். அது ஆற்று கொஞ்சம் பெருசாக்கிறோம், லப லபன்னு அடிப்பான். இல்லாதவன் என்ன பண்ணுவான்? பண்ண முடியுமா? முடியாது. அதுதான் சொல்றது. கொலையா சொல்ல, எதுக்காக சொல்றேன்னா எவ்வளவு நமக்கு என்னவோ அது வரைக்கும் வந்துடணும். அது வரைக்கும். சரி விடு. உலகத்திலேயே பிரிக்க முடியாத பாசம், மறக்க முடியாத பாசம் ஒண்ணு இருக்குது. என்ன தெரியுங்களா? இந்த அண்ணன் தம்பி பாசம் மாதிரி ஒரு பாசம் உலகத்திலேயே கிடையாதுங்க. இது ரத்த சம்பந்தப்பட்ட பாசம். எப்படி அண்ணா இருங்க,
சைலண்ட்
எப்படின்னா ஒரு சின்ன விஷயம் தான். கிரேதா திரேதா துவாவரை கலியுகம், 4 யுகம். இந்த 4 யுகத்தில் அதிக நாட்கள் உயிரோடு வாழ்ந்தது யார் தெரியுமா? இரண்யன் ஒரு ஆள் மட்டும்தான் அதிக நாட்கள் உயிரோடு. எவ்வளவு நாள் அப்படின்னு கேட்டா இறைவனால் கொடுக்கப்பட்டது 1 கோடி ஆயுள் காலங்கள். இந்த 1 கோடி ஆயுள் காலத்திலே 80 லட்சம் ஆண்டு காலங்கள் உலகத்திலே உயிரோடு வாழ்ந்தவன் இரண்யன் மட்டும்தான்.
சைலண்ட் சைலண்ட் பா.
80 லட்சம் உலகத்தில் உயிரோடு வாழ்ந்தவன். அப்பேற்பட்ட இரண்யன் பெத்த பிள்ளைங்க செத்துட்டாங்களாம், அப்ப அழவே இல்லையாங்க. உடன் பிறந்தவன் இரண்யாக்கிதன் இறந்த போது ஐயோ என் தம்பியின் முகத்தை நான் பார்க்க முடியாது, பாவியாகி விட்டேனே. என் தம்பி நான் எப்ப பார்ப்பேன், அவனுடன் நான் எப்பொழுது பிறப்பேன் என்று சொல்லி கதறி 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 ஆறாங்க. அப்பதான் நாட்டு மக்கள் பார்த்து கேட்டாங்களாம், ஏம்பா பெத்த பொண்ணுங்க செத்துட்டாங்க அப்ப நியாயல, ஏன்டா கூட பிறந்தவன் செத்தவன் இப்படி கத்தறிய கதறிய என்னடா காரணம் என்று கற்றிருக்கவன் அழகா பதில் சொல்லுகிறாங்க. நான் இன்னொரு திருமணம் செய்து கொள்வேன், நான் பிள்ளை குட்டிங்களை பெத்துக்குவேன், அது என்ன அப்பா என்று அழைக்கும். என் தம்பியின் முகத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன், என் உடன் பிறந்த சகோதரன் முகத்தை நான் எப்ப பார்ப்பேன், இனி நான் பார்க்க முடியாத பாவி ஆயிட்டுன்னு. விளையாட்டு கிடையாது. இங்க ஒரு பிரேதம் இருக்குதுன்னா அந்த கோடியிலிருந்து பொண்ணாட்டி கத்தின்னு ஓடியாரும், துணியெல்லாம் ஒரு பக்கம் வேலைக்கு போயிருக்கும், இதெல்லாம் பார்க்காது. என்ன விளையாட்டுக்கு ஒரே தங்க கிடையாது. தான் நாடு வெளியே என்ன சொன்னான், தன் ரத்தத்தை யாரும் உள்ள இருக்கிற ரத்தம் ஒண்ணு சும்மா கூடாது. நீயே கம்முன்னு தர, எனக்கு என் தம்பிக்கு சண்டை, எங்க அண்ணனுக்கு எனக்கு சண்டை, அவன் சத்தா கூட நான் போக மாட்டேன்னு நீ சொல்லிடலாம். ஆனால் அந்த பிரேதம் என்று சொல்லக்கூடிய பிரேதத்தை கழுகி பாடை என்று சொல்லக்கூடிய பல்லாக்கள் ஏத்தும். அப்ப நீ ஒரு நிமிஷம் நினைப்ப, என் தம்பி கூட நான் எப்படிலாம் இருந்தேனே, எங்க அண்ணா கூட எப்படிலாம் இருந்தேனே என்று நினைக்கின்ற பொழுது உன் கண்களில் இருந்து கண்ணீர் தார தாரையா ஓடிடும். அது அணை கட்டினாலும் நிறுத்த முடியாது, மழை கட்டினாலும் மடக்க முடியாது. இதான் இதை ஏன் நான் இவ்வளவு நேரம் சொல்லுங்கிறேன் அப்படின்னா, இந்த உலகத்துல நீ என்ன வாரிமா போற, அண்ணன் தம்பி சொத்து கட்சிக்கிறான், உங்க அத்தான்றான் உம்மான்றான், இவங்க அத்தா வேற மாதிரியும் அவங்க அத்தா வேற மாதிரியும், என்னடா வாரிமா போற? ஒண்ணும் கிடையாது. இறைவன் போட்ட கணக்கு எப்போது மாறாது, நிச்சயம் ஒரு நாள் மரணங்க, நிச்சயம் ஒரு நாள் மரணம். அதனால இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போவோம். ஆகையினால் இந்த உலகத்திலே சிறந்த பாசம் அண்ணன் தம்பி பாசம். மண்ணல்லாத நாடு.
மயானக்காடு
ஆகையால் தற்காலிக மன்னராக மூத்தவன் தத்துவனவர்களுக்கு நாட்டு மக்களுடைய சார்பாகவும் தளபதி
150 ரூபாய் மாலி வாயில் போட்டுக்கிறான் பாருங்க.
சத்தியமா இது ஏமா தப்பு இல்லடா, இந்த மாலை கட்டணம் கேட்கிறேன் பாரு.
யாருங்க என்ன
அப்பா
உனக்கு நான் சண்டைக்காரன் தான் கூட்டின்னு வந்து கட்டு கம்பியில கட்டி வைக்கணும்.
என்னப்பா அப்படி போது
நான் வைக்க ஒருத்தர் மாரி ஒருத்தர் நிற்காதா இதோ மூலமா வச்சுக்கணும் சார்.
இப்படியாப்பா போட்டு போனா மொளமா வச்சுக்கணும்.
இன்னும் ஆரம்பிச்சுன்னு ஓடுறானே அப்படியே.
நோ நீ நான் சொல் டேய், நீ நான் சொல்லக்கூடாது அக்கா கம்முனு. எப்பா வெறும் நாத்தடா இது.
குறை கையில பூ மாலை கொடுத்தா என்ன பண்ண அதான் பண்ணோம் என்ன?
டேய் பூவாடு சேர்ந்த நாரும் மணக்கும்.
அப்போ எம்மா தாய் குழந்தைங்களே, நீங்க யாரும் பூவெல்லாம் காலைல போய் வாங்காதீங்க. ஆமா, காலைல போயிட்டு வீட்டு பின்னாடி வாய் மரம் எல்லாம் இருக்கும். மொத்தம் மட்டும் அத்தனை வந்து காய் போட்டிருக்கோம். எப்போ தேவைப்பதோ கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க.
பூவோடு சேர்கின்ற நார் தான் மணக்கும், வெறும் நாரா மணக்கம்?
நீ தான் சொன்ன.
வெறும் நார் மணக்காதரா. நல்லவர்களோடு ஒரு கெட்டவர்கள் சேர்ந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக மாறுவார்கள் என்பதற்கு இதான் அர்த்தம். ஆகையால் நாட்டு மக்களுடைய சார்பாகவும் கவுத்தாங்க இது.
என்ன போட பாருப்பா?
சரி, முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட்
வேணாம்,
அவன் தூக்கி வச்சான். அத்தனை குறா குறா. ஐயோ, என் வாய்க்கு புத்தன் துண்டு துண்டா போடுவோம். சரி குறா, இதை முடிச்சு போட்டுறேன்.
விட்டுண்டா விட்டுண்டா போடுறேன்.
ஆகையால் நாட்டு மக்களுடைய சார்பாகும் தளபதி கரு வேங்கியின் சார்பாகும் மலர் மாலையை
தளபதி
நாட்டை பிழைப்பதற்கு இல்லாமல் என்னுடைய நாட்டுக்கு ஓடோடி வந்தவன், இரு ஜாதிக்கு பிறந்தவன் நான். காலால் இருவரை கரத்தால் செய்யக்கூடிய நாடுவடி நாய் நீ. உன்னுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சுட்டு.
டேய் ஏ தத்துவா, தளபதியார் எப்படியாப்பட்டவர் தெரியுமாடா? நல்லவருக்கு நல்லவர், உத்தமருக்கு உத்தமர், நம்ம நாட்டுக்கே முழுக போனவர். அப்படி இருக்கும்போது அவரை தவறாக பேசிவிட்டாரா? காலை விட்டு மன்னிப்பு கேளுடா.
அம்மா, பெற்றெடுத்த தாய் நீங்க இருக்கீங்க, உங்களுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சுட்ட நான் குறைஞ்சா போயிடுறேன்.
டேய், காலை விட்டு மன்னிப்பு கேளுடா.
மன்னிப்பு தானே தளபதியாரே, ஏதோ சின்னந்திரியவன் அறிந்தோ அறியாமல தெரிந்தோ தெரியாமல தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஆமா,
இவனு மாரி 100க்கு 90 பேர் நாட்டுல வாங்கி வந்துட்டாங்கிறான். சேத்தெல்லாம் செஞ்சிருவான், அவன் மனுஷன் சொல்லுவானுங்க. உலகத்திலே ஒரு பாய் கொஞ்சம் தண்ணி விடுறான், மேல உயரம் என்ன ஆகுற போற சாணி வெளியே வரும். உலகத்திலே ஓர் அறிவு படைத்தது மண்ணு, ஈர் அறிவு படைத்தது மரம் செடி கொடி, மூன்று அறிவு படைத்தது புழு பூச்சி, நான்கு அறிவு படைத்தது பறவையினம், ஐந்து அறிவு படைத்தது விலங்கினம், ஆறு அறிவு படைத்தவன் மனிதன். அழகான அறிவு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய அறிவு. இந்த உலகத்துல நல்லவனா இருக்கிறத விட கெட்டவனா இருக்கிறது எவ்வளவு மேல் சரிங்களா? கெட்டவன்றது ஒரிஜினல். ஆனா நீ நல்லவன் நாட்டுக்கு காட்டுறதுக்கு பல வேஷங்கள் போடணும், நடிக்கணும். ஆனா கெட்டவனா பார்த்தாலே அது புறம்ப விடாது, அவள் முடிஞ்சு போச்சு. என்னம்மா என்னம்மா யாரும்மா வெளியே? சரி, சின்ன சின்ன வயதிலே எத்தனை தவறுகளை செய்திருக்கிறேன், அப்பெல்லாம் மன்னிக்கவில்லையா? இது பெரிய தவறு, மன்னித்து விட்டேன் சென்றேன்.
அப்படியா? இருந்தாலும் இப்போது என் மகனுக்கு மலர் மாலை சூட்டப் போகிறேன்.
போடு போடு.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, மண்ணில் இல்லாத நாடு மயான காடு என்பார்கள். இருந்தாலும் காலை மன்னனாக இப்போது திகழ்ப்போகிறேன்.
ஐயே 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 வாங்க ஐயா.
ஏய், ஆமா, எப்படி இருக்கு தோற்றம்?
இந்த பச்சை மங்காளம் போய்க்கிறியா?
முந்தா நேத்தான போய் நாடகம் காட்டு வந்தான்.
இந்த வாமுனி செம்முனிக்கிறியா?
வான்முனியா பாணி அம்மா தாயே,
மைந்தா
இது நினைவு நாள் கூத்தி அம்மா, இது தென்னாவாட்டு நீ வந்து அம்மா.
மைந்தா லைட்டா பிடிக்காத லூச பண்றா. அபா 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 மைந்தா மைந்தா மைந்தா
அம்மா தாயே, நல்லபடியா தான் தென்னா நத்துறோம். உங்க கர்மாந்தத்துக்கு கூத்து வச்சு வர நாங்க ஆயிரம் அம்மா. என்ன குறையா தாயே?
மைந்தா, இந்த ஜாத்திரைக்கு கூத்துறீங்களா கோவிந்தா?
ஓ, என்ன அம்மா, என்ன குறையம்மா?
வர வச்சிங்களா கோவிந்தா? எத்தனை நாளைக்கு தான் கூவா ஊத்திங்கடா? எனக்கு அப்பப்ப தொண்டை கட்டிக்கு போகுதுடா.
ஓ
எனக்கு பிரியாணி செஞ்சு போடுங்கடா.
அம்மா, என் பாட்டன் கூ ஊத்துனா பாட்டன் ஊத்துனா அம்மா, நாங்களும் அதே காட்சி இப்ப மாட்டுக்கு ஊத்திங்கிறோம் அம்மா. ஓ,
பிரியாணி தான் போறீங்களே, ஒரே ஒரு பீஸ் கூட வர மாட்டேங்குது.
அதுல கும்மங்கோட்டத்துக்கு பொம்னாட்டிங்க லெக் பீஸாடு தான் போட்டாங்க அம்மா. இந்த குச்சிட்டு வந்து இருக்கிறான படுபாய் போச்சுங்க, அந்த லெக் பீஸை பொறி பொறி துணுங்குறானுங்க அம்மா.
கோவிந்தா, எனக்கு உடம்பெல்லாம் எரியுதுடா.
ஓ அம்மா, நீ சொல்லக்கூடாதா தாயே? உனக்கு வெயிலுக்கு எரியுதா என்னன்னு தெரியலையே.
கைசில் பாடு போடுறா.
காடை நாட்டார் காட்டில கூட சாத்திங்க இருப்பானே.
கோவிந்தா, எனக்கு உடம்பெல்லாம் சூடாகி போயிடுது.
ஓ, அப்போ நீ போறியம்மா, மிச்சம் மீதி சிக்கன் இருந்தா எத்துன்னு.
ஐயோ, அது வாழ உடம்பு இன்னும் சூடாகி போடுண்டா.
அப்போ பொறுமையாயிரம்மா, காலையில ஓச்சேரிக்கு போய் வாத்திக்கறி ஒரு 5 கிலோ தந்து.
அது கூட வாழடா, அது அக்கிரமான சூடு.
அப்ப என்ன தான் ஓணும்?
எனக்கு கூலிங் பீர் வேணும்.
நாடு கம்பெனி எடுத்துருங்கடா, எடுத்துட்டு நீங்க பம்படிக்க போடுங்க.
ஏன்
அதுல தான் நீங்க மெயின் பேர் வாங்குறீங்க. நாடகத்துல ஒண்ணு இல்லை, என்ன ஆட்ட மாட்டேங்கிறானுங்க. அவர் குடிப்பாரா மாத்தாரா?
நீ அவன் பம்பாடிட்டான், நீ அவன் கூட போயிடு, சிலம்பாடுறதுக்கு போயிடு.
நானா ஒரு தெருவில் இருந்தா நான் ஆட மாட்டேன்.
சிலம்பாடு
7 தெரு இருக்கணும்.
என்ன வாட்டமா நடந்து போக தெரியுமா நீ?
எப்படியா
அவன் பவுடர் துவச்சி உடனே போய் பாருங்க. இப்ப நல்லா நடக்கிறான்னு பாக்குறீங்களா? இல்ல, அவன் ஷூ போட்டுக்கிறதுனால அது மாதிரி இருக்கிறான். அவன் பேக் எடுத்துட்டு போகும்போது பாருங்க, அவன் நடந்து போக அப்படி போவான். மாடு மத்தாங்கால் பட்டு போனா போவோம், அது மாதிரி போவோம். ஒரு ஜல்லிக்கல் இது பார்த்துட்டா போதும் ரோடு. ஐயோ பாத்ரூம் போய் வரல வாயான்னா, ஆஹா அவ்வளோ தொலை நான் வரல, தொலைங்கெல்லாம் பாருங்க, அந்த ரோடு சரியில்லை.
இப்ப இது கூட பெரிய விஷயம் இல்ல. எந்த ஊர்லயுமே மாடி ஏறி போய் சோறு சொன்னா எனக்கு வேணான்ட்டு படுத்துக்கணும் நானு. ஏன்னா இந்த ஊர்ல மட்டும்தான் எப்படி தட்டு தடு மாதிரி ஏற்றேன். இப்ப முக்கியமாடா அதுக்கு முக்கியமான கதை.
ஏய், ஆமா, இதுல யாரு வாமுனி யாரு செம்முனி?
நீ செம்முனி அது வாமுனி கோபப்படாத.
நீ என்ன ஜடாமுனியா? போடா. தளபதியாரே, உங்களையும் இந்த நாட்டு மக்களையும் என்னுடைய கண் இமை போல் காத்து வருவேன். எனக்கு விடை கொடுக்க நான் சென்று வருகிறேன்.
நான் விட்டா கூட எப்படியா பசங்க என்ன ஊர்ல வந்து வாங்கி வைக்காத விட மாட்டேன். ஜனங்களா பொத்து பண்ண கூட என் வாய கலாய்க்கிறானே. அவரு கூத்து வச்சு வேற தலைவர் ஆகுறாரு. நான் வாட்டமா சொல்ற மாதிரி உங்களையும் நாட்டு மக்கள்
போச்சு போச்சு ஊரண பொருளைய போச்சு, ஊர் கழுகி வித்தவன போச்சு.
நம்ம என்ன கட்ட கூத்து ஆடிங்க.
அதே நம்ம வாழ்த்தான்.
நான் பைத்தியம் வாய்த்தேன்.
நான் லூசு நம்மன்னு.
அப்ப பைத்தியங்கிறாங்க லூசா கூட ஆட்ட ஆடிங்கிற நான் ஒரு மென்டலு.
அப்ப இதெல்லாம் உக்காந்து பாத்துக்கிறாங்களே இவங்க.
அவங்களும் நல்லவங்க தான். எப்ப ஒரு பைத்தியம் லூஸ் ஆடுறத உக்காந்து பாக்குறாங்களோ நல்லவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்களும் நம்மள மாரி இருந்தா எப்ப எழுந்து போட்டுருவாங்க. இது இருக்குது இல்ல, அதனால தான் சொல்றது. டேய் கட்டு கூத்தாடி வர வந்தான்.
இல்ல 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 போட வேணாம். அப்படியே சொரு மொத்த போட்டிக்கு வந்து உயிர் போடும். அப்படியே என்னத்த பார்த்தாயா பார்த்தாயா
அப்படியே கீழ் வந்துச்சுன்னா வீணா போடும். எடுத்து ஊறி வாயில ஊத்திக்கோ.
சனின்னு.
செருப்பு செருப்புக்கு சமமானவன், இது ஜாதிக்கு பிறந்தவன், நாடோடியாக சிங்கள நாட்டில் ஓடோடி வந்தவன் என்று எவ்வளவு படித்து பேசிவிட்டான்.
இன்னாட்டு இளவரசன்
ஆகையால் செருப்பின் வேலை உழுகாத.
சிறப்பா நிறைவேறணும். நான் வரல அந்த பக்கம். ஏன் உதவாங்கிறவன்?
நான் எல்லாத்துக்கும் கூட இருந்தேன், இப்ப மட்டும் வரமாட்டேன்றா.
ஆமா, ஏன் உடம்பு தாங்காதா? ஆ தம்பி
என்னை நம்பு, உனக்கு எப்பொழுது வராது வம்பு. திட்டத்தில் தான் தெளிவா நிக்கணும். உலகத்துல நல்லவனா வாழ்ந்து பிரயோஜனமே கிடையாது. நல்லவன் ரோட்ல போனா பார்த்தா டம்மி பீஸ் போது போடுறானு. அதே ஒதுக்குறோம் போனான்னு வச்சுக்க, என்ன வணக்கம் எல்லாம் போடுவான். ஒதுக்கிறவனுக்கு தான் காலம், நல்லவனை எவனும் மதிக்க மாட்டான். ஏய் கணப்ப யாரும் உள்ள இவங்களா கூட மேய்க்கிறதுக்கு வச்சாங்க. மொத்தத்தையும் நான் வெளியே வரும்போது சீல் போட்டு ஒட்டு வந்துட போறேன். இதான் காலம். உலகத்துல நல்லவனா வாழ்ந்தார் ஒருத்தர்.
யாருங்க?
யார் யார்? சின்னஞ்சிறு வயதிலே தன்னுடைய சகோதரனோடு ஒருவர் மாட்டு வண்டியிலே சென்றிருக்கிறார். அவரை மாற்றினத்தான் என்று கொடைநாட்டி விட்டிருக்கிறார்கள். அந்த பிஞ்சு உலகத்திலே நஞ்ச விதைத்தார். நான் படுகின்ற துயரத்தை என் இன மக்கள் படக்கூடாது என்பதற்காக படித்தார். பல பட்டங்களை வென்றார். சட்டமா மேதை BR Ambedkar. 7 பேர் சட்டம் வகுத்தார்கள். இதை தலைமை தாங்கி சட்டம் வகுத்தது யார் என்று சொன்னால் BR Ambedkar ஒருவர் மட்டும்தான். எத்தனை பேர் கொண்டாடுறான்? நம்ம ஜாதிக்காரனே கொண்டாட மாட்டோம். அதெல்லாம் முடியாதுப்பா, நான் கட்சியில் இருக்கிறேன். ஏப்பா ஒன்றும் சொல்லல, நீ நான் பொதுப்படையாக தான் சொல்றேன். அதுக்கு தான் நான் எப்படியா பையா கூத்து வச்சவர்கிட்ட நீ உத வாங்காத போறது இல்ல.
ஐயோ, யாரை கேக்குற அந்த வார்த்தைய?
நான் என்ன நானே கேட்டுக்கிறேன்.
புண்ணியவா? எஜமா நான் ஒரு வார்த்தையா?
என்ன
ஏம்பா நீயே கேட்டாக்கா அது நல்லா இருக்காது. அடுத்தவங்க கேட்டா தானே சுருன்னு அப்படியா?
என்னன்னு
எப்படியா பையா?
நம்ம வாய் சரியா இருந்தா இல்லையா வரணும். அதனால்தான் சொல்லுது, அவரை மாதிரி ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்நேரம் நீ கையில தான் கூ குச்சின்னு உட்காந்துருக்கணும். சட்டத்தை ஏற்றி எங்களுக்கும் உரிமை இருக்கின்றது என்று போராட வைத்தவர் BR Ambedkar அவர்கள். இன்னைக்கு பிறந்த நாள் எந்த நாள் இந்த தலித் மக்கள் மட்டும்தான் கொண்டாடின்னு இருக்கிறாங்களே தவிர மற்ற பேர் அவன் ஜாதிக்காரன் அவன் கொண்டாட்டம்ன்றான். இந்தியாவுக்காக எழுதினார் சட்டத்தை, எல்லாருக்கும் பொதுப்படியா எழுதின சட்டம். அவர் ஏன் அந்த உலகம் இந்த உலகம் ஆரி பெருமாக்கம் பார்த்து ஞாபகம் வச்சு போனா ஆயிரப்பாடியில் அடுத்த வருஷம் வந்து கேட்டு போறான். அந்த ஒருத்தன் வந்தாண்டி அம்மா மயிரும் கீருமா வச்சு அதைத்தான் சொல்லுமே தவிர பார்த்திபன் யாருன்னா சொல்ல சொல்லுங்க. கோவிந்த அண்ணனுக்கு தான் தெரியும், அங்க திருவங்கட அண்ணனுக்கு தான் தெரியும், மீதி யாருக்கும் தெரியாது.
ஊர் ஊரா சுத்துறவங்க.
அவங்க ஆமா அவங்களே மறந்து போட்டு ஆர்மிக்கு போன வச்சு 1000 ரூபாய் தண்டை வச்சாங்க. சரி இருக்கட்டும், திட்டத்தில் தான் தெளிவா நிற்கணும்.
ஆமா, வீடு.
முன் வைத்த காலை புறப்பட்டு வர போலாம்.